கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் பேருந்தில் பயணம் செய்த பெண் ஊழியர் ஒருவரிடமிருந்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க சங்கிலியை திருடி சென்ற சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குழந்தை பராமரிப்பு மைய ஊழியரான இவரை இலக்கு வைத்து மூன்று பெண்கள் சேர்ந்த கும்பல் ஒன்று இந்த திருட்டை மேற்கொண்டிருக்கிறது. இந்த திருட்டு சம்பவமானது திட்டமிட்ட ஒரு திருட்டு என்பதும் தெரிய வந்திருக்கிறது. குறித்த ஊழியர் பேருந்தில் பயணம் செய்யும் போது ஒரு குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்த மற்றும் ஒரு பெண் அவர் அருகில் அமர்ந்து அவர் இறங்கும் வரை அவரை உன்னிப்பாக கவனித்ததாக தெரிய வந்திருக்கிறது. இதன் போது அந்த ஊழியர் இறங்கும் இடம் வந்தபோது குழந்தையுடன் அமர்ந்திருந்த அந்த பெண் மயக்கம் வந்ததை போன்று நடித்ததாக தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறு குழந்தையுடன் இருந்த ஒரு பெண் மயங்கிய நிலையில் காணப்படும் பட்சத்தில் அந்த ஊழியர் அந்த பெண்ணை பாதுகாக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது ஏனைய இரு பெண்களும் அவர் கழுத்தில் இருந்த சங்கிலியை அறுத்து கொண்டு பேருந்திலிருந்து இறங்கி ஓடியதாகவும் பின்னர் அந்த குழந்தையுடன் இருந்த அந்த பெண்ணும் அவர்களுடன் சேர்ந்து தப்பிச் சென்றதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த மூன்று பெண்களும் திட்டமிட்ட அந்த திருட்டை மேற்கொண்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் திருடிய சங்கிலியுடன் அவர்கள் ஒரு முச்சக்கர வண்டியில் ஏறி தப்பி சென்றதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தற்போது மிரிஹான தலைமை போலீசார் இது தொடர்பான தீவிர விசாரணைகளை நடத்துவதாகவும் தெரிய வந்திருக்கிறது.